Tamil சினிமால மிக முக்கிய நடிகராக வலம் வந்துட்டு இருக்கிறவர் நடிகர் Vijay. தமிழக வெற்றி கழகம்ங்கிற பெயர்ல கட்சியை ஆரம்பித்திருக்காரு. வர்ற நாடாளுமன்ற தேர்தல்ல களம் இறங்காம வர்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக சட்டமன்ற தேர்தல்ல Vijay களமிறங்க இருக்காரு. இவர் தற்பொழுது இயக்குனர் வெங்கட் பிரபுவோட இயக்கத்துல தன்னுடைய அறுபத்தி எட்டாவது படமான the greatest of all time படத்துல நடிச்சிட்டு வராரு. அடுத்து கமிட்டான ஒரு படத்தை நடித்து முடிச்சுட்டு முழு நேர அரசியல்ல ஈடுபட இருக்காரு Vijay. படத்துக்கு இருநூறு கோடி வரை சம்பளமாக வாங்கும் Vijay நான் இனிமே நடிக்க போறது இல்ல, மக்களுக்கு சேவை செய்ய இருக்கிறேன்னு சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் நிறைய மனிதர்களை கடந்து வந்திருக்கேன். யாருமே அந்த மாதிரி ஒரு முடிவை எடுக்கல. இவரது முடிவை நான் பாராட்டுகிறேன்னு சமுத்திரகனி தெரிவிச்சிருக்காரு. Vetrimaaran சமீபத்துல Vijay-யின் அரசியல் என்ட்ரி குறித்த கேள்விகளுக்கு பதிலளித்திருக்காரு. அரசியலுக்கு வருவதற்கான வேலைகளை தான் செஞ்சுட்டு வராங்கன்னு நான் நினைக்கிறேன். யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம். எல்லோருக்கும் அரசியலுக்கு வருவதற்கான உரிமை இருக்கிறது. அதற்கு முன் அவர்கள் களத்தில் இறங்கி வேலை செய்ய வேண்டும். அதன் பிறகு அரசியலுக்கு வர வேண்டும். Vijay-யும் முதல்ல களத்துல இறங்கி வேலை செய்த பிறகு அரசியலுக்கு வர வேண்டும்னு தெரிவிச்சிருக்காரு.